Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம். ஒரு இருபத்தி ஏழு அத்தியாயம் இருக்கும். இரநூத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் கொண்ட புத்தகம் இது. இதில் வந்து மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாரு, அதை வந்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எப்படியெல்லாம் மடை மாற்றம் பண்ணியது, எப்படி வந்து மோடி வீடு திட்டத்தை வந்து கருணாநிதியினுடைய கனவு இல்லைன்னு சொல்லி மாற்றினாங்களோ, பேர் ஸ்டிக்கர் ஒட்டினாங்களோ, அதை மாதிரி என்னென்ன திட்டங்களுக்கு எப்படி எப்படிலாம் பண்ணாங்கிறதெல்லாம் கொஞ்சம் தொகுத்து முடிஞ்ச வரைக்கும் தொகுத்து பண்ணியிருக்கேன். இதில் மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களுடைய இதையும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வெளியே கொண்டு வந்திருக்கேன். அதாவது எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ண முடியாதுதான், முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். இதுவே பெரிய புத்தகமாகி போச்சுது. முந்நூற்றி ஐம்பது ரூபா விலை, ஐம்பது ரூபா தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளார வந்து கொரியர் செலவு ஐம்பது ரூபா, மொத்தத்தில் நானூறு ரூபா. இதை நீங்கள் ஜிபே மூலமாக நீங்கள் எனக்கு அனுப்பலாம், நம்பர் தாரேன். இதே மாதிரி அட்ரஸை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிடலாம். எல்லாம் ஒரே ஒரு நம்பர், ஒரே ஃபோன் நம்பர் தான். அந்த நம்பருக்கே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸை பின்கோடோடு எனக்கு அனுப்பி விட்டீங்கன்னா புத்தகத்தை நான் அனுப்பி விட்ருவேன். ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ நீங்கள் வந்து எனக்கு வந்து பணத்தை அனுப்பிட்டா போதும். இவ்வளோதான். நீங்கள் வந்து கட்டாயம் வாங்கினவங்க ஒன்று ரெண்டு நண்பர்களுக்காவது வாங்கி கொடுங்க. இல்லை ஒரு பத்து பதினஞ்சு நண்பர்கள் கொடுக்க முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. தேர்தலுக்கு முன்னாடி வாங்கி கொடுங்க. அதுக்கு பிறகு வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் அதுக்கு பிறகு உள்ளதை விட இந்த தேர்தலுக்கு இதனுடைய பங்களிப்பு ஏதோ ஒரு வகையில் ஒரு சிறிய பங்களிப்பாக, ஏன்னா இருபது ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறு புக்கு இது வரைக்கும் வித்துருக்கு. அப்போ கண்டிப்பாக இது இன்னும் நிறைவேற்ற போச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா வாங்கினவங்களுடைய ஒப்பீனியன் வச்சு நான் கருத்துக்களை வச்சு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி படிக்கணும். படிக்காதவங்க படித்தவங்க நாலு பேருக்கு வாங்கி கொடுக்கணும். கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு ஆளுக்காவது உங்களால் முடிஞ்சுன்னா கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் படித்த புக்கை கூட நீங்கள் கொடுங்க, தப்பே கிடையாது. படித்த கூட இன்னொருத்தர் படிக்க வைங்க. படிக்க வச்சு ஏதாவது திமுக ஆதரவாளர் இல்லை மோடிக்கு எதிர்ப்பாளர்கள்ட்ட கொடுத்து ஏதாவது ரெண்டு அத்தியாயத்தை, ஒரே ஒரு அத்தியாயத்தை முதல் அத்தியாயத்தை படிக்க சொல்லுங்க. மோடியின் சமூக நீதினா என்னங்கிறத அதில் எழுதியிருப்போம், அதை நீங்கள் படிக்க வைங்க. இதை மாதிரி நீங்கள் செய்யணுங்கிறது என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள். நம்பர் சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் என்னுடைய நம்பரு. இதான் வாட்ஸ்அப் நம்பர், இதான் ஜிபே நம்பர், இதான் ஃபோன்பே நம்பரு. கூடுதலாக ஒரு சின்ன த தகவல், இதுவரைக்கும் இந்த புத்தகம் நீங்கள் வந்து எனக்கு அட்ரஸ் எல்லாம் அனுப்பிட்டீங்க, ஆனால் புக்கு உங்களுக்கு கிடைக்கல, ஏதோ ஒரு காரணத்தில் நிறைய நடந்திருக்கு அந்த மாதிரி. அது மாதிரி ஏருக்காவது இருந்துச்சுன்னா உடனடியாக எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க, வேற ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு மெசேஜ் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் தட்டி விட்டுருங்க. இது இப்படி நான் ஏற்கனவே அட்ரஸ் எல்லாம் அனுப்பிட்டேன், ஆனால் புக்கு இன்னும் வந்து சேரலை அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு அனுப்பி விட்டுருங்க, தெரியப்படுத்துங்க. அது ஏதோ தவறு, எங்கள் பக்கத்தில் உள்ள தவறுதல்னால அது வந்து அந்த மாதிரி சில பேருக்கு நடக்காம அந்த புக்கு போய் சேராமல் இருந்திருக்கு. கொரியரில் கூட சில நேரங்களில் தவறு நடக்குது. அதனால் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உடனடியாக எனக்கு சொல்லிடுங்க. ஒரு நாலு நாளைக்கு மேலே அஞ்சு நாளைக்கு மேலே கிடைக்கலன்னா கன்ஃபார்மாக நீங்கள் எனக்கு தெரியப்படுத்திடுங்க. நான் அது என்னன்னு பார்க்குறேன். இல்லைன்னா புக்கை உடனே அனுப்பி வச்சிருவேன். தவறு நடந்து என்ன சகஜம் தானே. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணணுங்கிறத என்னுடைய கோரிக்கையாக நான் வைக்கிறேன். இது வரைக்கும் தமிழகத்துக்கு வந்து மோடி பல த நேரங்களில் வந்திருக்கார், வந்துட்டு போயிருக்கார். வந்த நேரமெல்லாம் வந்து ஒரு இதுல எல்லாம் அந்த செஸ் ஒலிம்பியான் அந்த போட்டியெல்லாம் நடந்த அந்த விழாவுக்கெல்லாம் வந்த மோடியை வந்து கிட்டத்தட்ட அவமானப்படுத்தி அனுப்புனாங்கன்னு சொல்லலாம். ஒவ்வொரு தடவை வரும்போதும் கோ பேக் மோடிங்கிறத ட்ரெண்டிங் பண்ணாங்க. அதை என்னமும் பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா பண்ணுங்கன்னு விட்டுட்டாங்க அதை. அதுலலாம் வந்து திமுக காரங்களே கொண்டு உள்ள நிகழ்ச்சியில கொண்டு வச்சு அவங்க வேணுக்குன்னே சொல்லி இந்த மா சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, இவங்கெல்லாம் நல்லா பங்கெடுத்தாங்க. எல்லாம் எல்லாம் பண்ணி எடுத்து மோடி வந்து பேசும்போதெல்லாம் வந்து இவங்க வந்து ஸ்டாலின்னு சத்தம் போட வச்சது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்த தமிழகம் இது. இவங்க ஆட்சிக்கு வந்த இந்த திராவிடியா மாடல் ஆட்சி கடைசி முறையாக, அதானே இதானே கடைசி ஆட்சி, இனிமேல் அது வரப்போறது இல்லை, அந்த கட்சியே இருக்காதுங்க டிக்ளேர் பண்ணிட்டாரு மோடியே, அதனால அது இருக்காது. அதனால வந்து அந்த கடைசி ஆட்சியில ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனா இப்ப வந்தார் பாருங்க பிரதமர், இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்துல வந்து இறங்கினார் பாருங்க. அங்க வந்து அங்கிருந்து ஆரம்பிச்சது அந்த அலை வேவ், அப்படியே மதுரை, அப்படியே தூத்துக்குடி, அப்படியே திருநெல்வேலி, திருநெல்வேலி வரைக்கும் அந்த புயல் வந்து ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு மக்கள் வந்து சரியான ஆதரவு, இதுவரைக்கும் இல்லாத ஆதரவு, பாஜகவும் சரி, அண்ணாமலை அவர்களுக்கும் சரி, மோடி அவர்களுக்கும் சரி, மிகப்பெரிய ஆதரவை வந்து தமிழக மக்கள் அன்பை பொழிஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். தூத்துக்குடியிலலாம் வந்து தூத்துக்குடி திருநெல்வேலியில அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து அதை மாதிரி இருந்துச்சு. ஆஹ் ஆனா வந்து பல இடத்துல இதே மாதிரி அதே மாதிரியான ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல்லாம் பல இடங்கள்ல கிடைச்சிது. ஆனா அந்த மொழிபெயர்ப்பாளர் அது வந்து கொஞ்சம் சரியானபடி இன்னும் நல்ல மொழி பெயர்த்திருக்கலாம். மொழிபெயர்த்தது வந்து இன்னும் சரியான அந்த தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் பண்ண அளவுக்கு அங்கே இல்லை, அதை நம்ம ஒத்துக்கணும். அது இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் மக்களுடைய அன்பை வெளிக்காட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் வசதியாக அமைஞ்சிருக்கும். அதில் ஒரு சின்ன குறைபாடாக தான் நான் பார்த்தேன். அதை என்னுடைய பார்வை என்னுடைய பார்வையை சொல்லலாம்ல, அந்த மாதிரி தான் அதில் இருந்துச்சு பல்லடத்தை பொறுத்த வரைக்கும். அது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மக்கள் அன்பு அன்பு மழை பொறிஞ்சு பொழிஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான். இப்போ என்னன்னா இதுல ரெண்டு விஷயம் வந்து பல விஷயத்த நம்ம பேசிட்டு இருக்கோம். அதில் ரெண்டு விஷயத்த கடைசியாக நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். அது குறிப்பாக வந்து நெல்லையில பேசும்போது வந்து தெளிவாக ஒரு ப விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார் திரு நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர், அந்த பிதாமகன் பதிவு பண்ணியிருந்தார். பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகங்கிற கட்சியே இருக்காது. தெளிவா ஒரு அடி நெத்தியில அடிச்ச மாதிரி அடிச்ச, இது வரைக்கும் அப்படி இந்த மாதிரி பேசினதே இல்லை அவர். முதல் முறையாக அவர் சொன்னார், நேரடி அரைகூலவைக்கு விட்டார். இப்ப தெளிவாவே சொன்னார், இந்த கட்சி ஒரு தேச துரோக கட்சி, இந்த கட்சி இருக்கக்கூடாது. அதாவது அவங்க குடும்பத்துல உள்ளவங்களை மட்டும்தான் அது வந்து கவனிக்கும், அதை மட்டும்தான் கவலைப்படுது. மக்களுடைய நம்முடைய வாரிசுகள், நம்முடைய சந்ததியரை பத்தி அது ஒரு காலமும் கவலைப்பட்டதில்லை, கவலைப்படாது. அவங்களுடைய கவலையை நான் படுறேன். நம்ம மக்களுடைய எதிர்காலத்தை என் கையில ஒப்படைச்சிட்டீங்க, நான் பாத்துக்கிறேன், நான் நல்லது செய்யறேன். இனிமே இந்த திமுகவை நம்பாதுங்க. அவங்க இதுவரைக்கும் நல்லது செய்தது கிடையாது, மக்களுக்கு நல்லது செய்தது கிடையாது, இனிமேலும் செய்ய மாட்டாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த கட்சி இருக்காது, அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னார். திமுகங்கிறதே இருக்காதுன்னாரு. திமுகவை இனி எங்க தேடினாலும் கிடைக்காதுன்னு சொன்னார். இந்த அளவுக்கு பிரதமர் வந்து உச்ச இதுல வந்து எது இது வரைக்கும் திமுகவை வறுத்து எடுத்தது கிடையாது. அந்த அளவுக்கு அவரு இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு.
இதுல ஒரு உண்மை இருக்குங்க. என்ன அப்படி தெரியுமா? இவங்க வந்து திமுக வந்து மிகப்பெரிய ஒரு சரிவை நோக்கி வருது, சரிவை நோக்கி மிகப்பெரிய அளவுல அது போயிட்டே இருக்கு. அதே சமயத்துல பாஜக மிக பெரிய அளவுல உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டே இருக்கு, வளர்ச்சியை நோக்கி மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டே இருக்கு. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய Tamil மாநில தலைவராக வந்த பிறகு, பொறுப்பேற்ற பிறகு பாஜகவினுடைய வளர்ச்சி படிப்படியாக கொஞ்சம் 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 கொஞ்சமா வந்துச்சு. அப்படியே அந்த வேகம் இன்னும் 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 டாப் கியர்லாம் வந்துச்சு. இப்போ பார்த்தா அது மிகப்பெரிய உயரத்தை தொட்டுச்சு. அந்த அளவுக்கு அது குறிப்பாக அந்த என் மண் என் மக்கள் யாத்திரை மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட வந்து பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திச்சு. மக்கள் மக்களை வந்து பாஜக பக்கம், தேசியத்தின் பக்கம் நகர்த்துறதுல இந்த நடைபயணத்துக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு. அந்த இதன் மூலமாக இது மாறி இருக்கு. இதை நேரடியாக இது வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மீட்டிங்ல இந்த திருச்சியில நடந்த மாநாட்டில் கூட, இளம் தமிழர் இளம் தாமரை மாநாட்டில் கூட நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து கலந்துக்கிட்டு பேசினாங்க. அன்னைக்கெல்லாம் பேசும்போது இருந்த அந்த உற்சாகம், அவருடைய மனசுல இருந்த மகிழ்ச்சி, அன்னைக்கே நாலு லட்சம் பேர் அதுல கலந்துருந்தாங்க தான். இருந்தாலும் அன்னைக்கு இருந்ததை விட இப்ப அவர் வரும்போது இருந்தது, அங்க பல இடத்துல ஒரு ஏழு லட்சம் பேருக்கு மேல கலந்துக்கிட்டாங்க. இங்க வந்து இது ஒரு சின்ன பொதுக்கூட்டம் தானே, திருநெல்வேலியில் நடந்தது ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம், அவ்வளவுதான். அதுக்கே இவ்வளவு கூட்டம் தென் மாவட்டங்கள்ல இருந்து கிளம்பி வந்திருக்காங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்கள், தென்காசி இங்கெல்லாம் இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அது மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்த பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, திமுகவுக்கு என்ன இதுன்னா, திமுகவுக்கு உள்ள இருக்கவங்களே திமுகவுக்கு நிறைய பேர் எதிராக தான் இருக்காங்க. திமுக தொண்டர்கள் டெட் அகைன்ஸ்ட் ஆயிட்டாங்க. நீங்க ஃபுல்லா தேச துரோகத்தையே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சமா அது இது வேண்டாமா? இது அண்ணாதுரை காலம் இல்லை, அண்ணாமலை காலம். அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அண்ணாதுரை காலத்துல வந்து அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற. அன்னைக்கு வந்து மக்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட உண்மைகளை உடனேக்கு உடனே சொல்லக்கூடிய அளவுக்கு காமராஜர் அதை தவறிட்டாரு. உண்மை இதுதான்ப்பா, இந்த மாதிரி ஏமாத்திரடக்கான்னு சொன்னா கூட அதை பத்திரிகையில எழுதுறதுக்கு யாரும் தயாரா இல்லை. சோசியல் மீடியாங்கிறது ஒண்ணு இல்லை. அதுவும் அவரும் வந்து ஒரு பெருந்தன்மையாவே இருந்தவர், வாது சூது தெரியாத ஒரு நல்ல மா மனிதர் அப்படிங்கிறனால கர்ம வீரர் காமராஜரை ஈஸியா இவங்க வந்து தோக்கடிச்சிட்டாங்க. அவருடைய தொகுதியில கூட அவரை தோக்கடிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு இவங்க இந்த அவருக்கு வந்து திராட்சை தோட்டம் இருக்கு, ஹைதராபாத்ல பங்களா இருக்கு, பங்க ஏழை பங்காளனின் பங்களாவை பாருன்னு சொல்லி போஸ்டர்லாம் அடிச்சு விட்டு எவ்வளவு பெரிய கொழுப்பு பாருங்களேன். கொழுப்புன்னு சொல்ல முடியாது, திட்டமிட்ட சதின்னு சொல்லலாம். இதை இல்லாததை எப்படி சார் எப்படி சார் கொண்டு போய் சேர்க்க முடியும்? அதான் கோயபல்ஸ் பிரச்சாரம். அதை தெளிவா பண்ணி அடிச்சிட்டாங்க. அவரை அவரை இல்லாமே பண்ணிட்டாங்க. சரி பரவாயில்ல. இப்ப அதெல்லாம் பழி வாங்கிட்டு தான் அண்ணாமலை வந்திருக்காரு. இப்படியெல்லாம் கொண்டு வந்த கட்சி தானே, அப்படியே கொண்டு போய் கோ கோபாலபுரத்துல கொண்டு போய் அந்த கட்சியை அடகு வச்சுட்டாங்கல்ல, ஆக்கிரமிச்சு கொண்டு போயிட்டாங்கல்ல. அதெல்லாம் இப்போ வந்து அதுக்கெல்லாம் ஒரு முடிவுரை எழுதுறதுக்கு வந்திருக்காரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ். தெளிவா இருக்கார் ஒவ்வொரு விஷயத்தையும். இப்ப கூட பாருங்க, நேற்றுக்கு வந்து செய்த ஒரு மிகப்பெரிய தவறு என்னது, சீனாவுடைய அவனுடைய தேசிய கொடியை வச்சு நீங்க விளம்பரம் போடுவீங்களா? பிரதமர் கலந்து கூடிய நிகழ்ச்சி. நான் கூட நினைச்சேன் இது வந்து சீனா ராக்கெட், அதை வந்து நம்ம ஸ்பேஸ் ஐஎஸ்ஆர்ஓ சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி, நம்முடைய விஞ்ஞானிகள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி, அது விஞ்ஞானியுடைய உழைப்பு, அது இது அவ்வளோத்தையும் கொச்சைப்படுத்துற விதமாக பின்னாடி கொண்டு நீங்க வந்து சீனாக்காரனுடைய ராக்கெட்டையும் சீனாக்காரனுடைய கொடியும் கொண்டு சொறி வச்சு விளம்பரம் போட்டீங்கன்னா, அது முழு பக்கம் விளம்பரம் போட்டீங்கன்னா பத்திரிகையில, இதெல்லாம் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த மக்களுக்கு மேல உள்ள பயமே கிடையாதா? கிடையாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க செய்யறதெல்லாம் மக்களை ஏத்துக்கிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. கிறிஸ்தவங்க தானே எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, முஸ்லீம் தானே எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, அதுவே நமக்கு ஒரு பெரிய பலம்னு நினைக்கிறீங்க. என்னத்த பலம்? அவனும் தேசியத்தை தேசியத்தை விரும்புறவன் தான்ங்கிறத நீங்க புரிஞ்சிக்கவே இல்லை. அவனும் தேசிய இந்த நாட்டை நேசிக்கிறவன் நிறைய இருக்கான். ஏதோ ஒன்று ரெண்டு தருதலைகளை தவிர பாக்கி எல்லாம் தற்குறிகளை தவிர பாக்கி எல்லாருமே இந்த நாட்டை நேசிக்கிறவங்க அப்படிதான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிக்கல. நீங்க ஏதோ வந்து அவங்ககிட்ட வந்து Bjp மோடி இதெல்லாம் வந்து இந்த கிறிஸ்தவங்களுக்கு எதிரானது, முஸ்லிம்களுக்கு எதிரானதுங்கிறத கட்டமைச்சு ஒரு நாலு வருஷமா வண்டியை ஓட்டுனீங்க, உண்மைதான். மோடி ஆன்டி மோடின்லாம் பிரச்சாரம் பண்ணி எல்லாம் கொண்டு சேர்த்துங்க. இப்போ நீங்க என்ன பண்ணிட்டு திருப்பி கேட்கிறாங்களா? பதில் சொல்லுங்க. நீங்க இந்த லட்சணத்துல வந்து தேச துரோக செயலை யாருங்க ஏத்துக்கிடுவா? குண்டு வைக்கக்கூடியதை யாரு ஏத்துக்குவா சொல்லுங்க? குண்டு வைக்கிறவன் தான் எங்களுக்கு தோழன், ராஜீவ்காந்தியை கொலை செய்தவன் தான் எங்களுடைய தோழன், அதே மாதிரி இப்ப சீனா தான் எங்களுடைய நேசகரம். ஏ சீனாவுடைய விளம்பரத்தை இங்கே போட்டீங்களே, சீனாவினுடைய தேசிய கொடியை வச்சு நீங்க இந்திய ராக்கெட்டை இழிவுபடுத்தீங்களே, ஐஎஸ்ஆர் ஐஎஸ்ஆர் இந்தியாவினுடைய அந்த விண்வெளி ஆராய்ச்சி விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை அந்த சயின்டிஸ்டுகளை எல்லாத்தையும் நீங்க கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தினீங்களே. இதே மாதிரி ஒருத்தன் சீனாவில் போட முடியுமா? போட்டா உயிரோட இருப்பானா? ஒரு விளம்பரம் எவனாவது ஒருத்தன் போட்டான், ஒரு அமைச்சரோ அமைச்சரோ எவனா ஒருத்தன் அதிகாரியோ ஒரு விளம்பரத்தை இந்த மாதிரி இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் இந்த கூடு கட்டு கூறு கட்ட அந்த இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆளை மாதிரி ஒருத்தர் அங்க ஒருத்தன் இருந்து போட்டான்னு அவன் அவன் அன்னைக்கு உடனே காலி பண்ணிடுவாங்கல்ல. பாகிஸ்தான்ல இதை நினைச்சு பார்க்க முடியுமா? இந்திய தேசிய கொடியை வந்து அவங்களுடைய ராக்கெட்ல வச்சு ஒரு விளம்பரத்தை அங்க போட போட முடியுமா? அப்ப இங்க போடுறாங்கன்னா திமிரு தானே, தேச துரோகத்தின் உச்சம் தானே இது. அதை எப்படி ஏத்துக்க முடியும்? எந்த வகையிலும் இதை ஏத்துக்க முடியாதுல்ல. மக்களை எப்படி ஏத்துக்குவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க, இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுடைய ஆரிஜினே தானே. முதல்ல வெள்ளைக்காரன் இருக்கிறது வரைக்கும் வெள்ளைக்காரன் காலை கழுவி நக்கி குடி வந்த பாரம்பரம்பரை பரம்பரையில வந்தவங்க தானே இவங்க. சுதந்திரம் வேண்டான்னு சொன்ன கும்பல் தானே இது, அதனுடைய வழித்தோன்றல்கள் தானே. இவங்க கிட்ட என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? தேச துரோகம், பிரிவினைவாதம் இப்பதான் தெரியுது. ஸ்டெர்லைட் ஆலையினுடைய அப்பவே நமக்கு தெரிஞ்சது. இவங்க ஏன் அதுக்குள்ளால போராட்டத்துல கலந்த போராட்டத்தை தூண்டி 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 விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இப்ப நல்லா அப்பட்டமா தெரியுதுல்ல. சீனாவுக்கிட்ட இருந்து வாங்கினதுக்கு வேலை செய்யறோம் அதானே, சீனாவினுடைய கொத்தடிமை வேலை செய்யறோம், அதனுடைய கைக்கூலியா வேலை செய்யறங்கிறது அப்பட்டமா கனிம. நான் கூட நினைச்சேங்க இந்த விளம்பரம் வந்து இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் இந்த படிக்காத ஆள், அந்த ஆளு படிக்காத முட்டாள் அந்த ஆளு, அதனால அந்த முட்டாள்தனமா அந்த எவன்கிட்டயோ ஒருத்தன் டிசைனர்கிட்ட கொடுத்ததுல அவன் டிசைனர் ஏதோ தப்பு பண்ணி விட்டான்னு நான் அப்படிதாங்க நினைச்சேன். அப்படியே இருக்கலாமேன்னு நினைச்சேன். எனக்கு முதல் சந்தேகம் உண்டு, இவனு வந்து இதெல்லாம் பண்ணும்போது அதுக்கு மேலிடத்துல இருந்து ஒப்புதல் வாங்கலாம் பண்ண மாட்டாங்க கட்சியில. எல்லா கட்சியிலும் அந்த இதெல்லாம் உண்டு. சும்மா அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் ஒன்றும் போட முடியாது. அதுல என்ன வாசகம் வரணும், என்னென்ன யாருடைய போட்டோ வரணும், ஏன் உதயநிதி ஸ்டாலினுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் தூத்துக்குடியில வந்து இதுல அங்க நடந்த அந்த நிகழ்ச்சிக்கும் இவருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க?
சம்பந்தமே கிடையாது இவருக்கு அதுக்கு என்ன வேலையே கிடையாது இவருக்கு. இவர் வந்து என்னது விளையாட்டுத்துறை அமைச்சர், அவ்வளவுதானே. விளையாட்டுத்துறை அமைச்சர். இது ஐஎஸ்ஆர்ஓல நடந்த நிகழ்ச்சி அது. குலசேகரப்பட்டினத்துல வந்து ராக்கெட் ஏவுதளத்தை மோடி தொடங்கி வைக்கிறாரு. அப்புறம் ரெண்டாவது வந்து கப்பல் வஉசி அதை துறைமுகத்தை விரிவுபடுத்துறாரு, விரிவுபடுத்தியிருக்காரு. இவ்வளவு தானே. நெடுஞ்சாலைத்துறை அதில் கொஞ்சம் சம்மந்தப்பட்ட இதுவும் அதில் இருக்கு. அதனால ஏவா வேலு அதில் கலந்துக்கிட்டாரு. அவருடைய போட்டோ போட்டீங்கன்னா ஓகே. உதயநிதி அந்த உதவாக்கரையுடைய போட்டோ எதுக்கு போட்டீங்க? இளவரசராக தான் போட்டீங்க. அவர் தான் வந்து அடுத்த துணை முதலமைச்சர், அதுக்கு பட்டம் சூட்டு பட்டத்து இளவரசர் அவர், அதனால அது போட்டீங்க. அப்படி தானே? உங்களுடைய பட்டத்து இளவரசருங்கிறனால அவரை நீங்க இப்பவுமே துண்டு விரிச்சு வைக்கிறதா நினைச்சிட்டு நீங்க போட்டீங்க, அவ்வளவுதானே. இப்படி போட்டது அதெல்லாம் நினைவு ஒளிஞ்சு போங்க. ஆனால் நான் கூட நினைச்சேன், இந்த சீனாவினுடைய க கொடியை வச்சது, சீனாவுடைய ராக்கெட்டை வச்சது, இதெல்லாம் வந்து தெரியாம ஏதோ டிசைனர் பண்ணதா கூட இருக்கலாமோ அப்படின்னு நினைச்சேன். அந்த மேல இருந்து அப்ரூவல் வாங்காம பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சாலும் ஒருவேளை அப்படி கூட ஏதோ கவனிக்காம விட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட நினைச்சேன். ஆனா இந்த தர்மபத்தினி கனிமொழி வந்து இதை பத்தி பேசிச்சு பாருங்க பிரஸ்ல, அதுல வச்சதுல என்ன தப்புன்னு கேட்டா பாருங்க, அப்பதான் தெரிஞ்சது நமக்கு, ஆஹா இதெல்லாம் வந்து சுத்தமா ஒழிக்கப்பட வேண்டியது, கைது செய்யப்பட வேண்டிய ஆளுங்க கனிமொழி. தேச துரோக வழக்குல கைது செய்யலாம்ங்க. இந்த ஆன்டி நேஷனல்லாம் இது இங்க மட்டும் இல்ல, இந்த இதை போட்ட அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து எல்லாத்தையும் கைது பண்ணலாங்க. போட்ட பத்திரிகையாளர்களுக்கும் பத்திரிகை நிறுவனங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பலாங்க, மத்திய அரசு அனுப்பலாம். இதை போட்ட பப்ளிஷ் பண்ண இந்த விளம்பரத்தை எப்படி நீ போட்ட, நீ எப்படி நீ பண்ணுனான்னு சொல்லிட்டு உடனே அவன்கிட்ட விளக்கம் கேட்கலாம். தேவைப்பட்ட தடை பண்ணலாங்க. இதை போட்ட எல்லா தொலைக்காட்சியும் தடை பண்ணலாம், பேன் பண்ணலாம். என்ன இவ்வளவு இதை விட என்ன தேச துரோகம் இருக்க முடியும்? மிகப்பெரிய இருக்கு. ஆனா தேர்தல் நெருங்கி வர்றதுனால இந்த மாதிரி எதுவுமே இவங்க பண்ண மாட்டாங்க, பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க இதை மாதிரி. ஏன்னா இவங்க செய்த சாதனைகள் அவ்வளவு, மக்களுக்கு கொடுத்த வேதனைகள் தான் இவங்க செய்த சாதனையே. இந்த ஆட்சி போதண்டா சாமிங்கிறது முத ஒரு வருஷத்துலேயே மக்கள் துரத்தி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால என்னமோ வந்து மக்களை திசை திருப்பி விடுறத வழக்கமா தானே, காமராஜர் காலத்திலே அப்படித்தானே பண்ணாங்க. அதே மாதிரி இப்பவும் வந்து பண்ணலாம்னு நினைச்சிட்டு இப்ப கடைசியா வந்து மாட்டினது வந்து ட்ரக்கு, போதைப் பொருள் கடத்தல். அந்த கும்பல் திமுக காரன். அதுதான் அதுல பெரிய விஷயமே. அதான் திமுக காரன் தான் முழுக்க முழுக்க போதைப் பொருள் கடத்தல்லையும் அவன் தான் இருக்கான் பாருங்க. திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாபர் சாதிக், இவன் தான் அதுல மூளை, இவன் தயாரிப்பாளர் வேற. அதுல வந்து அமீர், அந்த ஈரவெங்காயம் இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற படத்தை வந்து அந்த ஈரவெங்காயம் அந்த ஆட்டு புருஷன் இருக்கான் பாருங்க அமீர், அவன் தான் வந்து அந்த படத்துக்கு வந்து டைரக்டர். வெட்டி மாறன்னு ஒருத்தர் வெட்டியா சுத்திட்டு கிடக்காருல, அந்த ஆளு தான் வந்து அதுக்கு கதை. யுவன் சங்கர் ராஜா தான் அதுக்கு மியூசிக். இந்த போதைப் பொருள் கடத்தல எவ்வளவு ரூபா ஈடுபட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க? பதினையாயிரம் கோடி. இப்போ அந்த லேட்டஸ்ட் தகவல் பதினையாயிரம் கோடி அளவுக்கு இவங்க வந்து இந்த போதைப் பொருள் இதுல இது வரைக்கும் நடந்திருக்கு பல ஆண்டுகள். அதை கரெக்டா மூணு வருஷமா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப திமுக ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி இந்த அந்த மதவாத கும்பல் இல்லைன்னா அந்த தே பயங்கரவாத கும்பல்கள் எல்லாம் ஆசைப்படுதுன்னா எதுக்கு? வந்தா இதெல்லாம் செய்யலாம், குண்டு வைக்கலாம், கடத்தலாம், பொது போதைப் பொருள் கடத்தலாம், கடத்தல் தொழில் மற்ற பொருட்களையும் கடத்தலாம், எல்லாம் செய்யலாம். அதுதானே இதனுடைய நோக்கம்.
பாருங்க, இதுல வேற விடுதலை சிறுத்தைகள்லாம் இல்ல உள்ளடக்கம், வாயே திறக்கலையே, பொத்திக்கிட்டு பேசாம இருக்காங்க. இந்த மாதிரி அயோக்கியத்தனங்கள் எல்லாம் பண்ணி அதுல இப்போ வந்து பதினையாயிரம் கோடி அளவுக்கு இது போயிருக்குன்னா திமுகவுக்கு அள்ளி அள்ளி பணத்தை வீசியிருக்கான் அந்த ஆளு. அப்ப எவ்வளவு ரூபா கொடுத்துருப்பான்? நூறு கோடியா, ஐநூறு கோடியா, ஆயிரம் கோடியா, யாரு கண்டது? திமுகவை தானே இவங்களுடைய பேக் போனா வச்சிருக்காங்க. பாருங்க, இங்க இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு, இங்க இருந்து நியூசிலாந்துக்கு, இன்னும் என்னென்ன நாடுகளுக்கெல்லாம் கடத்தினா தமிழ்நாட்டுல முழுக்க கடந்து வந்திருக்குமே. அப்ப தமிழ்நாடுடைய கஞ்சா வியாபாரத்துக்கு யாரு அப்ப கமிஷன் வாங்கிட்டு இருக்கா? திமுக காரன் தானே வாங்கிட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி கீழக்கரையில சர்பாரசுன்னு ஒருத்தன், அவன் வந்து திமுக கவுன்சிலர், முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தினால மாட்டினான், கைதானா. ஆனா இந்த ஜாபர் செய்த இருக்கா சாதிக்கு இருக்கான் பாருங்க, இவன் வந்து கைதே ஆக மாட்டான். திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் கைதாக மாட்டான். தமிழ்நாட்டுக்குள்ள அழகா சேஃபா ஒழிச்சு வச்சிருவாங்க, வச்சுக்கிடுவாங்க, அப்படியே பேசாம இருப்பான். இதை மத்திய போலீஸ் வந்து இல்லைன்னா சிபிஐ லெவல்ல வந்து இதுக்கு நோண்டி, இல்லைன்னா என்ஐஏ இது இதுல பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதான் உள்ள வருது, என்ஐஏ லெவல்ல வந்து இதை வந்து நோண்டினா தான் வந்து நோண்டி பிடிச்சாதான் உண்டு. அது கண்டிப்பா இந்த இந்த திராவிடியா மாடல் ஆட்சி இருக்கிறது வரைக்கும் அவனை பிடிக்கிறது பெரிய கஷ்டம் தான். இந்த ஆட்சிக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போட மாட்டான் தானே. அப்ப நாங்க இந்த மாதிரி சீனாவுக்கு எதிராக ஆதரவாக இதை பண்றோம் அதை பண்றோம்னு சொல்லி என்னத்தையா ஒன்றை கிளப்பி விட்டு பெரிய பிரச்சனையாக்கி அதன் மூலமாக மத்திய மோடி அரசாங்கம் வந்து இது வரைக்கும் வந்து எந்த மாநிலத்தையும் கரைக்க கூடாது, ஆட்சியை வந்து ஜனநாயக ரீதியா தேர்ந்தெடுக்கப்பட்டதை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி கலைக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு இதை வச்சிருக்காருல. அப்ப அதை வந்து இந்த நேரத்துல கண்டிப்பா கலைக்க மாட்டார்ல. கலைக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தா கூட, நிர்பந்தம் வந்தா கூட கலைக்க மாட்டார்ல. ஏன்னா எலெக்ஷன் இருக்கு, கலைச்சா ஐயா சொல்லிட்டு உடனே போயிடலாம்ல, உடனே போய் வந்து மக்கள்கிட்ட போய் நின்றுடலாம்ல. அப்ப அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சு வரும்ல, அதை எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிராமா பண்ணி இது வரைக்கும் அப்படி தானே. இந்த தர்ம பத்தினி ஏற்கனவே டூ ஜி விளக்குல உள்ள போகக்கூடிய நெருங்கிட்டு இருக்காது, கழுத்து அப்படி நெருங்கி வரக்கூடிய நேரம். எவ்வளவு திமிரு இருந்தா நான் சீனாவுக்கு அதுல போட்டால என்ன தப்புன்னு எப்படி சொல்லும்? இதை வந்து சீனா அதிபர் இங்க வரலையா? கேள்வியை பாருங்க. இதெல்லாம் சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அனுப்ப வேண்டிய ஆட்கள். பையனுக்கு ப சிட்டிசன்ஷிப் எங்க? மலேசியாவில், மலேசியாவை சிங்கப்பூர்ல. மாப்பிள்ளை எங்க? மலேசியா, சிங்கப்பூர்ல. இங்க கொள்ளையடிச்ச பணம்லாம் எங்க? சிங்கப்பூர் மலேசியால பதுக்கி வச்சுட்டு கிடக்குது. வச்சுக்கிட்டு இங்க ஊரை ஏமாத்திட்டு சுத்திட்டு அலையுது. இது இது வந்து எவ்வளவு நாக்குல என்ன எந்த மாதிரி இதுக்கு திமிரு இருந்தா அப்படி பேசுவாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய யாருமே இதை கேட்க மாட்டாங்கிற நம்பிக்கை தானே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, மக்கள் கேட்பாங்கல்ல. அப்ப என்னமோ உங்களுக்கு வந்து அதான் மோடி அதான் சொன்னார், நீங்க வந்து இந்த எலெக்ஷனுக்கு பிறகு இருக்க மாட்டீங்கன்னு சொன்னது அதுதான். இந்த கட்சியே இல்லாம போங்கிற சொன்னது காரணம் அதுதான். இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா மிகப்பெரிய ஜீரோ தான். ரெண்டாயிரத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி திமுக கிடைச்சது பாராளுமன்ற தேர்தலில் ஜீரோ, ஒரு சீட்டு கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல பாஜ பாஜகவுக்கு கூட மூணு சீட்டு கிடைச்சு பாஜக அணிக்கு.
கன்னியாகுமரியில ஒண்ணு கிடைச்சது, தெரு தருமபுரியில ஒரு சீட்டு வெற்றி பெற்றுச்சு, பாண்டிச்சேரியில ஒண்ணு வெற்றி பெற்றுச்சு. தமிழகம் பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பதுக்கு மூணு இருந்து பாஜகவுக்கு கிடைச்சது. பாக்கி எல்லாம் அந்த அம்மா ஜெயலலிதா அந்த அம்மாவுக்கு தான் கிடைச்சது, அதிமுகவுக்கு. ஆனா திமுகவுக்கு ஜீரோ தான் கிடைச்சது. அதே மாதிரி இப்பவும் ஜீரோ வாங்கும், கண்டிப்பா ஜீரோ வாங்குவாங்க. அது அந்த அதுக்குள்ள எல்லா அம்சங்களும் இதுல இருக்கு. நிச்சயமா பாருங்க, தமிழகத்துல பெரிய ஒரு புரட்சி நடக்க போகுது. அது வந்து திமுகவுக்கு எப்பவுமே ஆளுங்கட்சியா இருக்கும்போது தான் உல வைப்பாங்க. எம்ஜிஆர் வச்சாரு பாருங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவர் இடைத்தேர்தல இருந்து எல்லாம் வெற்றி பெற ஆரம்பிச்சது. கடைசியில வந்து பொது தேர்தல் வரும்போது எழுபத்தி ஏழுல திமுகவை அன்னைக்கு அனுப்புனதுதான் வனவாசம். திருப்பி ரெண்டாவது ஒரு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷமா அப்படியே தான் இருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் திருப்பி எம்ஜிஆர் கருணாநிதியால தலையே தூக்க முடியல. அந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த அளவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கல்ல. பழையபடி அதே மாதிரி தான் இருக்கும். இந்த வாட்டி அப்படி இருக்காது, அதை விட கொடூரமா இருக்கும். கருணா கொடூரமா இருக்கும். கட்சியை கழிஞ்சு போயிருவாங்க. ஏன் தெரியுமா? எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அந்த கட்சியினுடைய சரிவு என்னைக்கு ஆரம்பிக்குதோ கூட இருக்க அவ்வளோ பேரும் ஓடி போயிருவான். அங்கே ஒரு பெரிய சிண்டே உருவாயிருவாங்க. அந்த கட்சியில ஒரு பெரிய ஒரு குரூப் எம்எல்ஏ தனியாக கலந்து போயிடும். வேணா பாருங்க, எலெக்ஷனுக்கு பிறகு அவர் பிரதமர் நரேந்திர மோடி சொன்ன வாக்கு அப்படியே பலிக்கும். அந்த கட்சியே இருக்காது. திமுகங்கிற கட்சியே அந்த தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொன்ன அடையாளப்படுத்தினார்ல, அந்த தீய சக்தி இருக்காது. இவங்க எதை நினைச்சிட்டு இருக்காங்க, அண்ணாதுரை காலம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது அண்ணாமலை காலம். கண்டிப்பா இவர் விட மாட்டார், அண்ணாமலையும் விட மாட்டார், மோடியும் விட மாட்டாங்க. சேர்ந்துட்டாங்க. மக்களுடைய ஆதரவு அந்த அளவுக்கு இருக்கு. நிச்சயமா இதான் இதான் இவ்வளவு பெரிய துரோ தேச துரோக செயலெல்லாம் செய்துட்டு இருந்தீங்கன்னா உங்களை யார் தான் மன்னிப்பாங்க? நினைச்சு பாருங்க. பதினையாயிரம் கோடி அளவுக்கு போதைப் பொருளை கடத்திருக்கான் திமுக காரன். ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கான் அவன். எவ்வளவு பெரிய அழி இது கொழுப்பு இதெல்லாம். அல்ல, இதுக்கு வந்து விடிவு காலமே கிடைக்க கிடையாது. மக்கள் வந்து மக்கள் மன்றத்துல போயிட்டு இது வரைக்கும் உள்ளதுல என்னன்னா, செய்யற அயோக்கியதானே அவ்வளவு பண்ணுவாங்க. ஆனா மக்களுக்கு தெரியாம காப்பாத்திடுவாங்க. இந்த கும்மிடி பூண்டி கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கமும் போகாது, தாம்பரத்துக்கு இந்த பக்கமும் போகாது. கிராமத்துல இருக்குமே அவனுக்கு இந்த யாருக்குமே இந்த இதை பத்தி நாலேஜ் இருக்காது, தெரியாது. இப்ப சோசியல் மீடியான்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் கிடைச்சது. அண்ணாமலையிலிருந்து பிரதமர் வரைக்கும் அவங்களுடைய உண்மையான விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறதே இதுதான் சோசியல் மீடியாங்கிறது. நீங்க வந்து எந்த main stream media main stream media அவ்வளவு நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு. பிரிண்ட் பத்திரிகை இப்போ அதாவது பிரிண்ட் மீடியா இருக்குல்ல, பத்திரிகைகள் எல்லா தினசரி பத்திரிகை பெரும்பாலான பத்திரிகை நஷ்டத்துல தான் ஓடிட்டு இருக்கு. நஷ்டத்துல ஓடுறதை விட சர்க்குலேஷன் மழை மழைன்னு சரிஞ்சுக்கிட்டு போகுது. மழை மழை நீங்க எந்த பத்திரிகை வேணாலும் எடுத்துருங்க, உண்மையான செய்தி போட்டிருந்தீங்கன்னா ப படிப்பாங்க, வாங்குவாங்க. அது அதே மாதிரி தான் பிரிண்ட் இந்த விஷுவல் மீடியம் தொலைக்காட்சின்னு சொல்றோம்ல, எல்லா தொலைக்காட்சியும் செய்தி தொலைக்காட்சி அத்தனை நஷ்டத்துல தான் ஓடுது. ஏதோ அழகா அதிகமான விளம்பரம் அதை வாங்கி ஏதோ த இழுத்து பிடிச்சி ஏதோ பண்ணிட்டு நிக்கிறாங்க இவ்வளோ ஒழிய பெரிய லாபத்துல எல்லாம் ஒன்றும் ஓடலை. ஏன்னா பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, பார்க்க மாட்டேங்கிறான். நீங்க சுயமா திமுக கொத்தடிமை வேலையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பத்திரிகை தர்மத்தை காப்பாத்துற மாதிரி இப்ப கொஞ்சம் நடக்கணும்ல நேர்மையாவும். இல்லைன்னா என்ன செய்வாங்க மக்கள் வந்து பார்க்கறத புறக்கணிக்க தான் செய்வாங்க, பத்திரிகை வாங்கிறத தவிர்க்க தான் செய்வாங்க. உண்மை எழுதுனீங்கன்னா பார்ப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, யூடியூபர்ஸ் நிறைய பேர் உண்மையை பட்டு பட்டுன்னு போடுறான், அவன்லாம் பிக்கப் ஆகி வந்துட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வீடியோவும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் எண்பதாயிரம்னு எப்படி பாக்குறாங்க? உண்மையை சொன்னா பார்ப்பாங்க, இல்லைன்னா தூக்கி ஓரம் கட்டி பேர மாட்டாங்க. நீங்க அவன்கிட்ட திணிக்கவும் முடியும், இது முடியாது. இதுதான் பத்திரிகைக்கும் இதுதான் வந்து தொலைக்காட்சிக்கும் நிலவரம் தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழகம் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை நோக்கி போகுது. அது வந்து திமுகவை கண்டிப்பா திமுகவை வந்து கண்ணம்மாப்பேட்டைக்கு அனுப்பிடும். திமுகவுக்கு அது கண்டிப்பா கொள்ளி வைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த எலெக்ஷன் வந்து அதுக்கு தான் வருது. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே தெருவந்தனமே போயிட்டாரு. அந்த அணி விளங்காது. அது அப்படிதான், ஒன்றும் இல்லாம தான் போகும். அதுல யாரும் போய் சேர போறதில்ல. ஒருவேளை யாரும் சேர்ந்தாலும் அது வந்து அங்கே ஒன்றும் பெருசா அங்கே சோபிக்காது. நல்லா தெரியும். பணத்தை வேணா அள்ளி கொடுக்கலாம், அவ்வளவுதான். அதோட கதை முடிஞ்சது. சேர்ந்தவங்களும் சேர்ந்து நாசமா போயிடுவாங்க. அதானே சனி பணம் தனியா போவதில்ல, ஏதாவது இழுத்துட்டு போகல. அதே மாதிரி எடப்பாடி போகக்கூடியது கூட யார் சேராங்களோ அவங்களும் சேர்ந்து அப்படியே காணாம போயிருவாங்க. பாஜக தான் அடுத்த ஒரு பெரிய நம்பிக்கையை தமிழகத்துக்கு கொடுக்க போறது, பெரிய மலர்ச்சியை ஏற்படுத்த போறது தமிழகத்தில் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.